வணக்கம், நான் உங்கள் Kalpana ராஜநாடி ஜோதிடர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சூரியன் புதன் இணைவு. ஒரு ஜாதகத்தில் சூரியன் புதன் இணைவு இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகரோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொதுவாக ஒரு சூரியன் புதன் ஒரே கட்டத்தில் எந்த ஒரு தொந்தரவுகளும் இல்லாமல், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு கட்டத்தில் அந்த சூரியன் புதன் இணைந்தது இரு இணைந்திருக்கு அப்படின்னாலே அவங்களோட வாழ்க்கை பார்த்திங்கன்னா நிறைய போராட்டங்கள் இருக்கும். போராட்டம் அப்படிங்கிறது, திருமணம் அப்படிங்கிறது தாமதமாகவே இருக்கும். திருமணம் ஆனாலும் குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது இருக்காது. அப்படியே குழந்தை இருந்தாலும் ஒரு குழந்தைக்கு மேலே குழந்தைகள் கிடைக்கிறதுக்கு சான்சஸே கிடையாது. அவங்க பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். அதாவது ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒற்றுமைகள் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. சூரியன் புதன் பார்த்திங்கன்னா அவங்க அரசு அரசு சார்ந்த வேலைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதாவது கல்வி நிறுவனங்கள், கல்விகள் சார்ந்த ஒரு தொழில் இருக்கக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு இருக்குது. அப்புறம் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட சொந்த தொழில்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு இருக்குது. சூரியன் புதன் அப்படிங்கிறது பொதுவாக ஜாதகருக்கு எது எது பாதிக்குது அப்படின்னா தனித்து ஒரு கட்டத்தில் இருந்தால் மட்டும்தான் சூரியன் புதன் வந்து அதிகமாக பாதிக்குது. மற்றபடி வேறு வேறு கட்டங்களில் சூரியன் புதன் இருந்தாலோ இல்லை சூரியன் புதன் கூட வேறு கிரகங்கள் இணைந்து இருந்தாலோ அந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கார். ஆனால் அந்த சூரியன் புதன் கிரகங்கள் கூட வேறு ஏதாவது ஒரு வக்கரம் பரிவர்த்தனை கிரகங்கள் இருந்தது அப்படின்னா அவங்க பார்த்திங்கன்னா ஒரு அரசு அரசு சார்ந்த பணிகளில் ரொம்ப ஒரு பெரிய இடத்துல இருக்கக்கூடிய அமைப்புகளை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்னோடய வீடியோக்களை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.